அனைவருக்கும் எங்களுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓராண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் வளர்ந்த விதம், இந்த படம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு முழு மூச்சாக காரணமாக இருந்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு விஜயகுமார் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து எனக்கு முழு மூச்சாக இப்படத்தினை தயாரிப்பதற்காக முன்வந்த கோவையை சேர்ந்த ஆஞ்சநேயா புரொடக்ஷன்ஸ் ஆஞ்சநேயா கந்தசாமி சார் மற்றும் கணேசன் சார் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இப்படத்தில் பணியாற்றிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு இந்த படத்தை இப்போ பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கேட்கலாம், அதை சொந்தமாக விவாதிக்கலாம்.
அடுத்து ஒரு ஆள் மாற்றி மாற்றி பேசிருக்கேன்.
எல்லாரும் பேசுனதுக்கு அப்புறம் லாஸ்டா கொஸ்டின் ஆன்சர் ஒன்று பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை ரெண்டாவது டைம் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் எப்படி வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்றது உங்களுடைய கருத்தை நல்லபடியாக சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்ததுக்கு. படத்தை பற்றி நல்லா உங்கள் கையில் தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா நாங்கள் ஹீரோ ஹீரோயினை எவ்வளவோ ட்ரை பண்ணி கூப்பிட்டு பார்த்தோம். அவங்களுக்கு ஏதோ வேலை போல காரணமாக வர முடியல அப்படின்னு என்னன்னு தெரியல. நாங்கள் ஒரு 5-6 டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல. அதனால் இந்த படத்தோட எல்லா இதுவுமே உங்கள் மாதிரி பத்திரிகையாளர்கள் மற்றும் நண்பர்களோட கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும்னு தாழ்மையோட கேட்குறேன். ரொம்ப நன்றி. Thank you.
ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஞ்சநேயா புரொடக்ஷன் சார்பாக, ஆஞ்சநேயா புரொடக்ஷன் சார்பாக மற்றும் இயக்குனர் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு நல்ல பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்குமாறு
Sir, music
sir.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லர் இதுன்னு சொல்லியிருந்தாரு. படம் பார்க்க பார்க்க தான் அந்த முதல் சொன்ன அந்த பெட்டு ஒரு கதையை சொல்லுதுன்றது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாகப்பட்டது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நல்ல ரிவ்யூ கொடுக்கணும்னு நம்பிக்கையோட உங்க படத்துக்கு வாழ்த்துக்கள்.
sir, cameraman sir.
நான் பண்ணியிருக்கேன் எல்லாருமே. ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் படம் தான் தி பெட். மணிபாரதி சார்.
அன்பு உறவுகளுக்கு இந்த வணக்கம். ஒவ்வொரு படமும் உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டம் ஒன்றும் இல்லை. அந்த படம் வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே போராட்டம் இருக்கும். ஸோ இது வந்து இன்னைக்கு இந்த படம் வந்து வர ஜனவரி 2ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. மணிபாரதி சார் அண்ட் விஜயகுமார் அண்ட் ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன் ரொம்ப நன்றி. நான் வந்து டேரக்டரோட ரெண்டாவது படம் டீமாக ஒர்க் பண்ணது ஒரு சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து எனக்கே புதுசாக இருக்குது பார்க்கும்போது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வந்து ரெண்டு கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒரு பெட்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த கதையை சார் சொல்லியிருக்காரு. எப்பயுமே எங்கள் டேரக்டர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்
ஒரு ஒரு பேராக சொல்கிறது எல்லா பேரும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறது
புதிய தான் எடுப்பார். ஸோ அதனால் அந்த வகையில் நானே இப்போ தான் பார்க்குறேன் சார்.
கொஞ்சம் மெதுவாக பேசுங்க.
அதனால சொல்கிறேன், நீங்கள் எங்கள் சீனை தாண்டி நிறைய விஷயங்கள் பயங்கரமாக வச்சுருக்கீங்க. ஸோ அதில் வந்து இப்போ தான் நானும் படம் பார்க்குறதுனால எனக்கும் வந்து த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஸோ மியூசிக் டேரக்டர் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ என்டையர் டீம் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்து ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும்
சத்தமா சத்தமா
பிரஸ் அண்ட் மீடியா இன்னும் கேட்கல, நீங்க தானா?
கேட்கல இன்னும்.
பிரஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு படம் வந்து வெளியே வர்றது, ரிலீஸ் ஆகிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது ஒரு இவ்வளோ பெரிய ரிஸ்க்காக பார்க்காம அது ஒரு பெரிய ஒரு விஷயம் எடுத்ததுக்கு எங்களோட ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய நன்றி. So Vijayakumar sir, thank you. And அதை வந்து இதை இயக்குன எங்களோட டைரக்டர் மணிபாரதி சார் அவருக்கும் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின்றதை தாண்டி இந்த படத்தில் ஹீரோவே வந்து பெட்டு தான். எல்லார் வீட்லையும் நம்ம வந்து பெட்டு வச்சிருப்போம். ஒரு பெட்டு சாஃப்டாக இருக்கும், ஒரு பெட்டு ஹார்டாக இருக்கும், ஒரு பெட்டு எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விதமான ஒரு படமாக்கப்பட்ட ஒரு பெட்டு தான் வந்து இந்த பெட்.
இப்போதான் யோசிச்சேன். ஸோ இந்த பெட் நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது இந்த படத்தில். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டிஓபி. ஸோ கோகுல் சார் சூப்பராக பண்ணியிருந்தாரு விஷுவலாக. ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நன்றி. சின்ன படங்களை பெரிய படமாக்குறது வந்து உங்க கையில தான் இருக்குது. So thank you, thank you so much.
கடைசி வரைக்கும் பேட்டு யூஸ் பண்ணவே இல்லை போல இருக்கு. ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ ஊட்டியில?
வருத்தப்பட்டாங்க, பையிலே கிடைச்சு அந்த பேட்டு.
Director sir.
அது டேரக்டர் வந்து
அதுக்கு வேலை இருந்தால் அந்த கேள்வியே இல்லாமல் போயிருக்குண்ணே. சொல்லுங்க.
ஓகே சார், அது மாதிரி ஹீரோ வந்திருக்கலாம் சார். என்னாச்சு? ஏதாவது நீங்க பேசுனீங்களா?
இல்லை, ஹீரோவை நான் கூப்பிட்டேன். அவர் வந்து ஏதோ இந்த லீவுக்காக வந்து குழந்தைங்களோட ஃபாரின் போகிறேன் சார், இந்த கிறிஸ்மஸ் லீவுக்காக, அதனால கொஞ்சம் வர முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொன்னார்.
ஹீரோயின்
பட் ஹீரோனிக்கு வந்து அதை கூப்பிட்டோம். ஒரு 2-3 டைம் நான் ட்ரை பண்ணேன். அவங்க என்ன இதெல்லாம் வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வரலை. அது அவங்கள எங்கேயாவது பார்த்தா கேளுங்க, ஏமா வரல அப்படின்னு.
நீங்க தான் சம்பளம் கொடுக்குறீங்க, நீங்க தான் சம்பளம் கொடுத்தீங்க.
என்ன சம்பளம் கொடுத்துட்டு தானே கூப்பிட்டோம், அதான் இதாயிடுச்சு. ஒருவேளை பேலன்ஸ் வச்சுருந்தா வந்துருப்பாங்களே என்னமோ. ஏன்னா நடிக்கிறதுக்குண்ணே.
சார், ஐடியிலேயே ரதி மாதிரி பொண்ணுங்க இருக்கும். அவங்க ஏன் 4 பேர்ல இன்னும் 3 பேர் நல்லாவே இருக்காங்க. அவரும் ஒரு மாதிரி லுக்காக தான் இருக்காரு. அவங்க ஏன் வெளியில பொண்ணு தேடுறாங்க இந்த 4 பேரும்?
யாரு யார் யாருண்ணே? 4 பேருங்களா?
ம் ஆமா சார், ஐடி கம்பெனியை பத்தி உலகம் அறிஞ்ச விஷயங்கள்.
கல்யாணம் ஆகாத பசங்க தானே, வேற எங்க? சரி,
அப்புறம் ஏன் பொண்ணை வந்து வெளியில இருந்து தூக்கணுங்கிறான்?
இல்லை ஐடி பசங்களுக்கான ஒரு எச்சரிக்கை தான் அந்த படம். இப்படிலாம் நடந்தீங்கன்னா இப்படிலாம் நடக்குங்கிறது.
இல்ல சார், IT company ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லயே எல்லாம் இப்படி அப்படின்னு வருது. நமக்கே மலைப்பா இருக்கு, ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோம், அந்த ஃபீல்டுக்கு போயிருக்கலாமேன்னு.
இல்லை இல்லை இல்லை, என்னன்னா எல்லாருக்குமே அதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்காது.
ம் சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்காதவன் தான் அதில் வெளில வருவான்.
நீங்க சார் இந்த மாதிரி ஃபிகரை கூட்டு போறவங்க ரெண்டு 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 பேர் ஒரு ஒரு ரூம்ல தங்கிட்டு பொண்ணுக்கு ஒரு ரூம்னா ஓகே.
சொல்லுங்க. ஆ ஆ ஆ
4 பேரும் டபுள் காட்டு போட்டு ஏன் தனித்தனியா தங்குறாங்க?
4 பேர்.
டபுள் காட் இருக்குது ரூம்ல,
ஆ பிரைவேசி வேணும்ண்ணே.
எதுக்கு
அந்த பொண்ணு வந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? யாரும் எங்க வெளியே?
சார்? உங்களுக்கு அப்படின்னா அனுபவம் இல்லைன்னு அர்த்தம்.
அது இல்லை, உண்மையிலுமே இது கதையாக தான் நான்.
அண்ணனுக்கு அனுபவம் இருக்குன்னு.
வாங்க வாங்க.
சார், அதே மாதிரி அடிக்கடி வந்து இந்த போலீஸ் ஆபீசர் ஒரு பொண்ணு ஒய்ஃப் கூட பாதியில பாதியில போயிடறாங்க. அதுக்கும் இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்?
ஆமாம் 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 சார், போலீஸ்காரனுடைய லைஃப் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதா.
அதுக்கு இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்?
எது ஒரு போலீஸ்காரனுக்கு எந்த டைம்ல வந்து ஃபோன் வரும் வராது, அவன் சந்தோஷமா இருக்கிறானா துக்கமா இருக்கிறானாங்கிறது எந்த இடத்துலையும் தெரியாது அப்படிங்கிறத அதை சொல்ல வந்தோம்.
இந்த பாதி பாதியில போயிடுறாங்க.
போலீஸ்காரனோட லைஃப் அப்படி.
அந்த டென்ஷனை இங்க காமிக்கிறார்.
அந்த கதைக்கே தேவையா இல்லையா?
என்ன சார்? சார் இந்த கதையே அடல்ட்டு சார், அது அதனால வந்து அதை அடல்ட்டை கொண்டு வந்தோம். அவங்க லைஃப்ல என்ன அடல்ட் இருக்கு?
செகண்ட் ஹாஃப்ல பூரா அவர் தான் ஹீரோ.
ஆமாம் சார்.
சார், நீங்க அதுல ஒரு இன்ஸ்பெக்டருடைய ஒய்ஃபா வராங்கல்ல, அவங்க நல்ல குத்தாட்டம் ஆடுவாங்களே, அவங்கள ஏன் ஆட விடாம வெறும் கார்த்திக் எங்க மூத்த பத்திரிக்கை கார்த்தினை வருத்தப்பட்டார்.
ஆ ஆமா, அவங்கள ஏன் நம்ம டான்ஸராகவே பார்க்கணும்? இல்லை என்னோட இல்லை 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 என்னோட முதல் ஆனால் இல்லை இல்லை என்னோட முதல் படத்தில் அவங்க தான் டான்ஸரு, சோலோ டான்ஸர்.
சீன் பாதியா தான் இருந்தது.
அவங்க டான்ஸர் ஆடி இருந்தாங்க. அவங்க டான்ஸரோட நல்ல ஆர்டிஸ்ட்டுங்கிறத அப்போ நான் வந்து இது பண்ணுனேன். சரி, அதுக்காண்டி வந்து அவங்க இப்போ யூஸ் பண்ணலாங்கிறதுனால அவங்க யூஸ் பண்ணலாம்.
சார். ஆனா அம்மா கேரக்டர் இவ்வளவு ஹோம்லியா போட்டு அவங்க இப்படி ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சது வருத்தமா இருக்கு சார்.
வெரி குட் ஆர்டிஸ்ட். யார் யாரு?
அவங்க அம்மா கேரக்டர், அந்த பொண்ணு சிருஷ்டி டாங்கேயோட அம்மா கேரக்டரு
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ரெகுலராக ஒரு 5-6 அம்மா இருக்காங்க.
அவங்க வேணான்னு.
கண்டிப்பாக அவங்கள பயன்படுத்த முடியாது. அதை தாண்டி இந்த கதாபாத்திரம் நடிக்க அவங்க வரமாட்டாங்க. அப்படி நான் 2-3 ஆர்டிஸ்ட் அப்ரோச் பண்ணேன். அவங்க கதையை கேட்டுட்டு இல்லை சார் நான் நடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. சரி, தமிழ் சினிமாவில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புது ஆர்டிஸ்டை தேடணும். அவங்க வந்து தமிழ் ஆர்டிஸ்டில் வந்து ஒரு அம்மா கேரக்டரை வந்து அவங்க நிறைய வள வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக ஒரு நாள் வந்து இவங்க என்னோட ஃபேஸ்புக்கில் வந்து அறிமுகமானாங்க.
அதே மாதிரி பெட்டுன்னு பேர் வச்சிட்டோம், அதனால தான் ஜான் விஜயோட
இவங்க வந்து அதனால வந்து அப்புறம் அவங்க நான் கூப்பிட்டு பார்க்கும்போது வந்து சிஸ்டியோட அம்மாவை கரெக்டாக மேட்ச் ஆனாங்க. மேட்ச் ஆன மதத்தில் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பெட்டுன்னு பேர் வச்சிட்டோம், ஜான் விஜயோட பெட்டையாவது காட்டுவோன்னு தான் காமிச்சிங்களோ?
ஆ சொல்லுங்க. இல்லை அப்படி இல்லை, அது ஜான்விஜோட பெட்டு என்னவா இருக்குன்னு கதை வச்சான்.
டைரக்டர், ஐடில ஒர்க் பண்ற போன பசங்கெல்லாம் முன்ன நீங்க சொல்லாம இருந்திருக்கலாம், முன்ன இருந்திருக்கலாம்.
ஆ வாங்க. எப்படி எப்படி? ஆ
ஆனா இப்போ நிறைய பசங்க வந்து படிச்சுட்டு ஐடிக்கு வராங்க.
ம்
ஓகே, கிராமத்துல எல்லாம் படிச்சுட்டு வராங்க. நீங்க காமிக்கிறது ஐடி பசங்களாம் இப்படிதான் பண்றாங்கன்னு தப்பா காமிக்கிற மாதிரி இல்லையா?
நிறைய பேர் ஐடின்னு இல்லை, இன்னைக்கு இளைய சென்னையில் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா கடைசியில் என்ன நடக்குங்கிறதான் கதை.
செத்துருவாங்கன்னு சொல்றீங்க.
நடக்கலாம்.
சார் எல்லாம் சூப்பரா காமிச்சிங்க. நான் 4 வருஷம் ஊட்டியில வாழ்ந்திருக்கேன், படிச்சிருக்கேன்.
ஆ
சேரிங் கிளாஸ்ல சுத்தி பாக்குறது, அது போற வழியில வர்ற ஒரு வியூ பாயிண்ட் கரெக்டா சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
தொட்டபெட்டா சொல்லியிருக்கலாம், பொட்டானிக்கல் கார்டன் சொல்லியிருக்கலாம், லேக் சொல்லியிருக்கலாம். சேரிங் கிராஸ் போற வழியில வர்ற ஒரு இடம்
இல்லை, அந்த ஐஸ்கிரீம் பார்ல இருக்குல்ல, அந்த லொக்கேஷனை மென்ஷன் பண்றதுக்காக சொன்னேன்.
இல்ல, சுத்தி பார்த்தோன்னு இவங்க ஒரு 4 பேர் விசாரணை பண்றப்ப சொல்றாங்களே.
அதுக்காக அதை மென்ஷன் பண்ணோம். அந்த ஐஸ்கிரீம் இருக்காங்கல்ல, அந்த அது ஷேரிங் கிராஸ்ல இருக்கிறதுனால வந்து அதுக்காக
ஓ, சேரிங் கிராஸ்ல இருந்தவங்க. நானும் திருப்பி திருப்பி யோசிச்சு பார்த்தேன், சேரிங் கிராஸ்ல நம்ம சுத்தியே பார்க்கலையே அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அது ஷேரிங் கிராஸ் இருக்கிறதுனால.
சார் இப்போ sir John Vijay sir character வந்து ஒரு பாசிட்டிவா காமிச்சிருக்கீங்க, கரெக்டா?
ஆ வாங்க. ஆ
ஒரு பாசிட்டிவான ஆள். ஆனா அவர் பெண்களை வந்து ஐட்டம்னு சொல்றாரு.
ம் இல்லை, பெண்களை சொல்லலை, அந்த பொண்ணை தான் சொன்னாரு.
இது ஒரு டைரக்டரா உங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கு இல்லையா? இல்ல அந்த பொண்ணை கூட ஒரு பெண் இல்ல சார், இல்ல சார், அந்த ஒரு பொண்ணை கூட ஒரு பொது வெளியில ஒரு உயர் அதிகாரி ஐட்டம்னு எப்படி சொல்லலாம்?
இல்லை ஒட்டுமொத்தமா சொல்ல சார், அது தனி அறையில நடக்கக்கூடிய ஒரு விசாரணை. அது பொதுவெளியில படமா பார்க்கும்போது அது பொதுவெளி.
இல்ல சார், சார் படமா இல்ல சார், நீங்க தனியா எடிட்டிங் ரூம்ல இல்ல சார், இல்ல இல்ல கரெக்ட் சார்.
ஆனா இன்வெஸ்டிகேஷன் வந்து தனி அறையில நடக்குது. அப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து தனி அறையில நடக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க.
ஆனா நீங்க தனியா எடிட்டிங் ரூம்ல மட்டும் படம் பார்க்கல, மக்களையும் காமிக்கிறீங்க இல்லையா?
ஆமா, இல்ல ரியாலிட்டியை நம்ம பண்ணித்தானே ஆகணும்.
அப்ப பார்க்கும்போது தோணும் இல்ல, ஒரு பொண்ணு ஒரு நாலு பொண்ணுக்கே தோணாதா, என்னடா நம்மளை பார்த்து ஐட்டம் சொல்றாங்களே தோணாதா?
ஒரு இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்குங்கிறத நம்ம பண்ணித்தானே ஆகணும்.
அப்ப ஐட்டம் சொல்ற நியாயம் சொல்றீங்களா?
அம்மா ஒரு கால் வேற என்னன்னு சொல்லுவீங்க? அவன் லாங்குவேஜ்ல தானே சொல்றான்.
ஏங்க அவர் அந்த உயர் அதிகாரி இப்படி சொல்லலாமா? அப்போ
ஏன் உயர் அதிகாரி தானே யார் என்னங்க? அந்த பொண்ணு யாருங்க?
ரைட்டு.
இப்ப ஆம்பளை தப்பு பண்ணா ஆம்பளைய நீங்க ஐட்டம்னு சொல்லணும்ல.
யாருக்கு அதுக்கு சரியான வார்த்தை இல்லை, அதனால தெரியல.
இல்ல இல்ல, ஆம்பளை தப்பு பண்ணும்போது ஆம்பளை நீங்க ஆம்பளை ஐட்டம்னு சொல்லணும்.
இல்ல, அதுக்கு ஒரு கெட்ட வார்த்தை இருக்கு. அந்த மாதிரி ஒரு கதை வரும்போது அதை பேசலாம்.
சொல்லுங்க, அந்த கெட்ட வார்த்தையை சொல்லுங்க. இல்ல இல்ல, அந்த கெட்ட வார்த்தையை சொல்லிடுங்கன்ற.
வாங்க வாங்க.
பெண்களை மட்டும் ஈஸியா சொல்லிடுறீங்களா?
பெண்களை திட்டமிட்டு சொல்ல கதாபாத்திரமா கதாபாத்திரத்தை சொல்றோம்.
முடிச்சிட்டாங்கடா.
Thank you thank you.